உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. அனைத்து மக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் அகமுடையர் சமுதாய இளைஞர்களும் தமிழ்குடி உறவுகளும் தெரிஞ்சுக்கிறேன். அகமுடையர் சமுதாயத்தில் இவ்வளோ அநீதி நடக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிக்கிறேன். எங்கள் சீமையில் இவங்களுக்கு சிலை வேண்டும், மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வேண்டும் என்ற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்போ இருந்து நடந்துருக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த இடத்துல அவங்களுக்கு வணங்கக்கூடிய அவரை வணங்கக்கூடிய சிலை உண்மையான இப்போ என்னையவே எடுத்துக்கோங்களேன். நான் இப்போ ஒரு வீடியோ வந்து உண்மையாக நடக்குது, அகமுடையர் சமுதாயத்தில் ஒரு அநீதி நடக்குது, மாமன்னர் மருதுபாண்டியர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பதிவை போட்டேன்னா போதும், எனக்கு கொலை மிரட்டல் வந்துடும். எனக்கு கொலை மிரட்டல் வரும், உன்னை காலி பண்ணிடுவேன், உன்னை தூக்கிடுவேன், உன்னை வெட்டி இப்போ அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படியெல்லாம் எனக்கு கொலை மிரட்டல் விட்ட அந்த ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு. அந்த ஆடியோ வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்து என் நம்பருக்கு நான் உங்க தனிப்பட்டு வாங்க, என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு.